சிலாங்கூர் கோலாலம்பூர் இடையிலான எல்லை மறு நிர்ணயம் ஈராண்டுகளில் இறுதி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிலாங்கூர் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி அவ்வாறு கூறியுள்ளார். தற்போது ஆய்வு மற்றும் படமிடல் மேப்பிங் துறை விரிவான அளவீட்டை மேற்கொண்டு வருகிறது. அது முழுமை பெற்றதும் எல்லைகளை அமைக்கும் ஒப்பந்தம் தயாராகும் என அமீருடின் சொன்னார். எது எப்படி இருப்பினும் எல்லைகளை தெளிவாக வரையறுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். சமையல் அறைகள், வரண்டாக்கள் அல்லது குறிப்பிட்ட வளாகங்கள் நடுவில் எல்லை கோடுகள் வருவதை தவிர்க்க விரும்புகிறோம் என்றார் அவர். டோல் கட்டண வசூலிப்பு, ஊராட்சித்துறையின் அமலாக்க நடவடிக்கைகள், இரு மாநிலங்களுக்கும் இடையிலான வசதி பயன்பாடு பராமரிப்பு போன்றவற்றை சீராக்க இந்த எல்லை மறு நிர்ணயம் அவசியம் என மந்திரி புசார் சொன்னார். இவ்வேளையில் கோலாலம்பூரை மீண்டும் தனது மாவட்டமாக உரிமை கோரும் எண்ணம் எதுவும் சிலாங்கூருக்கு இல்லை என அவர் தெளிவுபடுத்தினார். கோலாலம்பூரை கூட்டரசு பிரதேசமாக மத்திய அரசாங்கத்திற்கு தாரை வார்த்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு ஒப்பந்தத்தை சிலாங்கூர் தொடர்ந்து மதித்து வரும் என சட்டமன்றத்தில் பேசிய போது அமீருடின் சொன்னார். சிங்கப்பூரில் கடத்தப்பட்டு பஹாங் குவாந்தானுக்கு கொண்டு செல்லப்பட்ட பதினைந்து வயது சிறுமியை ஜோஹர் போலீஸ் பாதுகாப்பாக மீட்டுள்ளது. மர்ம நபரால் மகள் கடத்தப்பட்டதாக சீன பிரஜையான நாற்பத்தி எட்டு வயது தந்தை முன்னதாக ஜோஹர் பாரு போலீசில் புகார் செய்திருந்தார். சிங்கப்பூரில் இடைநிலைப் பள்ளியில் படிக்கும் மகள் பள்ளிக்கு செல்லாதது தெரிய வந்த போதே அவருக்கு சந்தேகம் வந்துள்ளது. இதையடுத்து உடனடியாக துப்பு துலங்கிய போலீஸ் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குவாந்தானில் சிறுமி இருக்குமிடத்தை கண்டுபிடித்தது. அதே இடத்தில் இருபத்தி இரண்டு வயது சீன பிரஜை கைது செய்யப்பட்டதாக ஜோஹர் போலீஸ் தலைவர் டத்தோ எம் குமார் தெரிவித்தார். உட்லண்ட்ஸ் நுழைவாயில் வழியாக செவ்வாய்க்கிழமை சிங்கப்பூரிலிருந்து ஜோஹர் பாரு கொண்டு வரப்பட்ட அச்சிறுமி முன்னூற்று எழுபது கிலோமீட்டர் தூரம் தாண்டி ஐந்து மணி நேர பயணத்திற்கு பிறகு குவாந்தான் கொண்டு செல்லப்பட்டார். மீட்கப்பட்ட சிறுமி பின்னர் மருத்துவ பரிசோதனைக்காக அனுப்பப்பட்ட வேளை சந்தேக நபர் ஏழு நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளான். கடத்தலுக்கான காரணம் குறித்து அவனிடம் தொடர்ந்து விசாரிக்கப்படுகிறது. இந்நிலையில் சிறுமி பாதுகாப்பாக மீட்கப்பட்ட தகவல் கொடுத்துதவிய பொதுமக்களுக்கு டத்தோ குமார் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, uh, pemilik uh, perniagaan uh, Tanishka Tailoring. Uh, kami mempunyai experience selama dua puluh tujuh tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, uh, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Uh, kami minta penerangan lah. Saya, lepas saya dengar, saya lebih confident.
So dia orang uh, beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Uh, tak berapa lama, bukan uh, lama sangat. Uh, sepuluh hari uh, permohonan saya diluluskan. Uh, saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, uh, lebih sesuai, lebih senang uh, untuk apa memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat uh, menghargai dan uh, mengucapkan terima kasih kepada pegawai bank uh, dan juga uh, uh, terutamanya Y B Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
நாட்டில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளோரின் எண்ணிக்கை நேற்று ஒரே இரவில் அதிரடியாக உயர்ந்தது. தற்போது ஆறு மாநிலங்களில் மொத்தமாக பத்தாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி ஐயாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஓரு பேர் வெள்ள நிவாரண மையங்களில் தங்கியுள்ளனர். இன்று காலை வரைக்குமான தகவலின்படி ஆக அதிகமாக கிளந்தானில் இருபத்தொன்பதாயிரத்து இருபத்தி இரண்டு பேர் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். அங்கு Kota Bharu, Pasir Mas, Tumpat, Bachok, Tanah Merah, Pasir Puteh, Kuala Krai, Machang, Jeli ஆகிய ஒன்பது மாவட்டங்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுள்ளன. இவ்வேளையில் திரங்கானுவில் மாராங், டுங்குன், கெமாமான், ஹுலு திரங்கானு, செத்தியூ, பெசுட் ஆகிய ஆறு மாவட்டங்களில் ஐயாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஐந்து பேர் வெள்ள நிவாரண மையங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். கெடாவில் நூற்று எண்பது பேரும், பெர்லிஸில் நூற்று அறுபத்தாறு பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஜோஹர் சிகாமாட்டில் எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி எட்டு பேர் வெள்ள நிவாரண மையங்களில் தங்கியுள்ளனர். பேரா கிரியானில் இருபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆறு மாநிலங்களிலும் பாதிக்கப்பட்ட மொத்த பேரில் ஈராயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் முதியவர்கள் ஆவர். ஈராண்டுகளுக்கு முன்னர் பதினாறாயிரம் ரிங்கிட்டை லஞ்ச பணமாக பெற்ற குற்றத்திற்காக போலீஸ் கோப்ரல் ஒருவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் எண்பதாயிரம் ரிங்கிட் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. அபராதத்தை செலுத்த தவறினால் முப்பத்தி ஏழு வயது அஸ்ருல் காலில் மேலும் ஓர் ஆண்டுக்கு சிறையில் அடைக்குமாறு ஷா ஆலாம் செஷன்ஸ் நீதிமன்றம் உத்தரவிட்டது.
அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி பாதிக்கப்பட்டவரை மிரட்டி லஞ்சம் வாங்கியதன் மூலம் குற்றம் சாட்டப்பட்டவர் நம்பகத்தன்மையை இழந்துள்ளார். இதனால் போலி சீருடையை அணியவே அவர் தகுதியற்றவராகிறார் என நீதிபதி தனது தீர்ப்பில் கூறினார். கையூட்டு வாங்கிய போது தனது மேல் அதிகாரிகளின் பெயர்களையும் பயன்படுத்தி போலீஸ் படையின் நற்பெயருக்கு அவர் களங்கம் விளைவித்திருப்பதாக அரசு தரப்பு முன்னதாக சுட்டிக்காட்டியிருந்தது. வர்த்தக குற்றம் தொடர்பில் ஐம்பது வயது ஆடவர் எதிர்நோக்கியிருந்த விசாரணையை மூடுவதற்காக அவரிடமிருந்து பதினாறாயிரம் ரிங்கிட் ரொக்க பணத்தை லஞ்சமாக பெற்றதாக அஸ்ரோல் குற்றம் சாட்டப்பட்டிருந்தார். ஈராயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி ஏழாம் தேதி பத்து கேவ்ஸ் ஸ்ரீ கோம்பாக் தாமன் பிரிமாவில் உள்ள ஓர் உணவகத்தில் அவர் அக்குற்றத்தை புரிந்ததாக குற்றச்சாட்டில் கூறப்பட்டது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கோலாலம்பூர் ஸ்தாப்பாக் கம்போங் ஆயர்தாவார் அருகேயுள்ள கட்டுமான தளத்தில் நேற்று மாலை கிரேன் கோபுரம் சரிந்து விழுந்தது. கனமழை மற்றும் பலத்த காற்று வீசியதால் மாலை ஆறு பதினெட்டு மணி அளவில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. சம்பவ இடம் விரைந்த தீயணைப்பு மீட்புத்துறை முழுமையான பரிசோதனைகளுக்கு பிறகு அங்கு எவரும் காயமடையவில்லை என்பதை உறுதிப்படுத்தியது. அச்சம்பவம் குறித்த மேல் நடவடிக்கை சம்பந்தப்பட்ட கட்டுமான தள நிறுவனத்திடமே ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சுங்கை போனஸ் பிபிஆர் குடியிருப்பு அருகே ஏற்பட்ட அச்சம்பவத்தின் புகைப்படம் முன்னதாக வைரலானது குறிப்பிடத்தக்கது. அசைவம் சாப்பிட காதலன் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்ததால் விரக்தியில் இருந்ததாக கூறப்படும் ஏர் இந்தியாவின் பெண் விமானி மும்பையில் தூக்குமாட்டி தற்கொலை செய்து கொண்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இருபத்தைந்து வயது சிருஷ்டி துளி திங்கட்கிழமை தனது வாடகை வீட்டில் தூக்கில் தொங்கியபடி இறந்து கிடந்தார். இதையடுத்து குடும்பத்தார் செய்த போலீஸ் புகாரின் பேரில் ஆதித்யா பண்டிட் எனும் இருபத்தி ஏழு வயது காதலன் கைது செய்யப்பட்டார். விமானியாக பயிற்சி பெற்ற போது இருவருக்கும் காதல் மலர்ந்துள்ளது. ஆனால் சுத்த சைவமான ஆதித்யாவுக்கு சிருஷ்டி அசைவம் சாப்பிடுவது பிடிக்கவில்லை. இதனால் அசைவ உணவை சாப்பிடக்கூடாது என கூறி காதலியை கட்டாயப்படுத்தி வந்ததோடு அடிக்கடி துன்புறுத்தியும் வந்துள்ளார். சில சமயம் பொதுவெளி என்றும் பாராமல் சிருஷ்டியை ஆதித்யா அவமானப்படுத்தியதாக அவரின் மாமா தனது போலீஸ் புகாரில் கூறியுள்ளார். தற்கொலைக்கான காரணம் குறித்து சிருஷ்டி கடிதம் எதுவும் எழுதி வைக்கவில்லை. என்றாலும் கடைசியாக ஆதித்யாவின் கைபேசிக்கு அழைத்து உயிரை மாய்த்து கொள்ளப் போவதாக அவர் கூறியுள்ளார். சம்பவத்திற்கு முதல் நாளும் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் தற்கொலைக்கு தூண்டிய சந்தேகத்தின் பேரில் ஆதித்யா தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுகிறார்.